ஏய் நந்து, ஓடாத, நில்லு, நீ எங்க ஓடினாலும் நான் உன்னை விடமாட்டேன் என அவளை துரத்தி கொண்டே பின்னால் ஓடினாள் அவள் உயிர் தோழி ரக்ஷிதா. சரிதான் போடி, என்னை பிடிச்சிரு பார்க்கலாம் என அவளுக்கு போங்கு காட்டிக்கொண்டே பின்னால் ஓடினாள் நந்தினி குறும்புக்காரி. ஃப்ராடு, நில்லு, என்னால ஓட முடியல என மூச்சு வாங்கி அதே இடத்தில் நின்று முறைத்து பார்த்தாள் ரக்ஷிதா தன் தோழியை. பின்னால் திரும்பி பார்த்து கொண்டே ஓடியவள் யார் மீதோ இடித்தும் அவர் முகத்தை சரியாக பார்க்காமல் சாரி என ஒரு வார்த்தை கூறி பின் தன் தோழியிடம் வந்தாள். என்ன இன்னைக்கும் என்ன பிடிக்க முடியலையா? நல்லா மூணு வேளையும் கொட்டிக்கிறல்ல கேன்டீன்ல உட்காந்து என்றாள் அவளை திட்டிக் கொண்டே. தன்னிடம் இருந்த நீர் பாட்டிலை எடுத்து அவளுக்கு கொடுத்தவள், போதும் போதும் என்னை திட்டினது, முதல்ல என்னோட ரெக்கார்ட் நோட்டை கொடு, நான் போய் சீக்கிரமா சப்மிட் பண்ணணும், இல்லைன்னா என்னை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க என அவள் கொடுத்த தண்ணீரை குடித்து கொண்டே கேட்டாள் ரக்ஷிதா. என்கிட்ட இல்லடி, நேற்று நைட் நீ தானே எழுதிட்டு வச்ச, அதுவும் என்கிட்ட கொடுத்து வச்ச மாதிரியே கேட்டுட்டு இருக்க.